பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் கங்காபூர் சிட்டி, அந்த சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு எட்டு ரூபா ஒரு குவிண்டாலுக்கு வருது. அப்போது என்னாச்சு, அறுபத்தெட்டு ரூபா ஒரு கிலோ வரும். ஓகேங்களா? ஸோ ராஜஸ்தானில் உள்ள பெரும்பாலான ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த கடுகு வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா, அறுபத்தி எட்டு ரூபா, அறுபத்தி நாலு ரூபா, அறுபத்தி மூணு ரூபா, ஸோ கிட்டத்தட்ட ஆறு அறுபத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவில் நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இன்னும் ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஹிடவுன், டோங்க், டூசா, ஹனுமங்கா டவுனு, குலுவாலா, இட்டாவா, சங்கரியா, ராம்கன் மண்டி, ராம்கஞ்ச் மண்டி, நிம்பரா, ரவாலா, மெட்ராஸ் சிட்டி, நாகர், கஜுவாலா, இக்லீரா, அனுப்பராக, பிகினர் கிரைன்.